ஹம், வீட்டை விட்டு ஓடி போய் எத்தனை நாள் ஆட்டம் காமிச்சிட்ட. இன்னைக்கு என்கிட்ட வசமா மாட்டு நிலாட்டி.
மைனி, மைனி, மைனியா? யார் நம்மள கூப்பிடுதா? அனிதா, மைனி, மைனி, என்ன காப்பாத்துங்க மைனி.
வாயை மூடிட்டு சும்மா கெட, மைனி பைனின்னு கிடக்க.
ஐயோ சின்ன பொண்ணு, அங்க பாரு அனிதா. மைனி, மைனி, எங்க மாமா என்ன தூக்கிட்டு போறாரு, காப்பாத்துங்க. ஐயோ சின்ன பொண்ணு, அங்க பாத்தியா? அனிதாவோட மாமா அவள தூக்கிட்டு போறாரு. இவள நம்ம வீட்டுல இருக்க சொன்னோம், இங்க எப்படி வந்தா?
ஐயோ, அப்ப இவர்தான் அனிதாவோட தாய் மாமனா? அப்ப இது பேய் மாமனா? இல்ல பேய் மாமியா?
பணத்தை வச்சுட்டு போட்டி.
பணத்தை வைக்கணுமா பேயி? இரு, உன்னை யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டோம்ல.
மைனி, மைனி, என்ன காப்பாத்துங்க. அனிதா, அனிதா,
பத்து லட்சத்துல இருந்து ரெண்டு சீரோவை அழிக்க சொன்னது இந்த பேயா?
எனக்கு எனக்கா இந்த படம், எனக்கு எனக்கா? எங்க என் பின்னாடியே வர, தூரம் போ.
ம், தூர போகணுமா? பேய்க்கு பணம் எதுக்கு?
எஸ்கேப். சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, சீக்கிரமாக வா.
ஏக்கா கொஞ்சம் பேசாம இருங்க. மனுஷாளுக்கு பணம் தேவைப்படும், ஆனா இந்த பேய்க்கு எதுக்குக்கா பணம் தேவைப்படுது? பண பைய தூக்கிட்டு ஓடுது. நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வாரேன். நான் கூட பேயின்னு பயந்து போயிருந்தேன். ஆனா இந்த பேயி பணத்தை கண்ட உடனே பைய தூக்கிக்கிட்டு எப்படி எஸ்கேப் ஆகுதுன்னு பாறான். இரு பேயி, நீ எடுத்துட்டு போன பணம் உனக்கு எப்படி யூஸ் ஆகுது, நீ எப்படி செலவழிக்கன்னு நான் பார்க்காம விட மாட்டோம்ல.
மாமா, மாமா, என்ன கீழே இறக்கி விடுங்க.
ஆமா, கீழே இறக்கி விட்டா மறுபடியும் ஓடி போறது காட்டி ஓடுகாலி நாய. உன்னால குடும்பத்துல உள்ள எல்லாரும் எவ்வளவு அசிங்கப்பட்டுட்டு இருக்காவோ தெரியுமாட்டி? கீழே இறக்கி விடணுமாம்ல, கீழே இறக்கி இருட்டி. இன்னைக்கு உன்னை வீட்டுல கொண்டு போய் கெட்டி வைக்காம விட மாட்டோம்ல.
மாமா, மாமா, தயவு செஞ்சு என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போகாதீங்க மாமா, என்ன கீழே இறக்கி விடுங்க.
வாயை மூடிட்டு பேசாம வந்துரு பத்துக்க.
ஐயோ, எங்க மாமா கேட்க மாட்டேங்காரே. மைனி, மைனி, காப்பாத்துங்க மைனி.
ஹம், யாரு எவருன்னே தெரியல. மைனி அம்ல மைனி.
அனிதா, அனிதா, மைனி,
எடி மைனி பைனின்னு கிடக்காதுன்னு சொன்னோம்ல.
மைனி, மைனி, காப்பாத்துங்க மைனி. யோ நில்லு நில்லு நில்லுன்னு சொல்லுதம்ல, நீ பாட்டுக்கு எங்க வீட்டு பிள்ளைய கடத்திட்டு போற.
ஹம், எங்க வீட்டு பிள்ளையா? எவ அவ?
மைனி, மைனி, காப்பாத்துங்க மைனி. மாமா, மாமா, கைய விடுங்க மாமா.
வாயை மூடிட்டு பேசாம நில்லு பத்துக்க, இல்லைன்னா செவுட்ட பேத்துருவேன்.
யோ, உமருக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க வீட்டு பிள்ளைய கடத்திட்டு போவீரு.
என்னது உங்க வீட்டு பிள்ளையா?
மைனி, மைனி,
ஓஹோ, இவ உன்ன பார்த்துதான் இவ்வளவு நேரமா மைனி மைனின்னு சத்தம் போட்டு வந்தாளா?
இங்க பாரு ஒய், உமர்கிட்ட விளக்கம் கேட்கலாம் நான் வரல. எங்க வீட்டு பிள்ளைய என்கிட்ட விடு.
இங்க பாரு, உங்க வீட்டு பிள்ளையா? எவ சொன்னா? ஆ, எங்க வீட்டுல இருந்து இவ நகையெல்லாம் களை வாங்கிட்டு வந்து உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாளோ?
என்ன பேசிரு? நகைய களவாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாளா?
சொல்லிட்டி வீட்டுல இருந்து ஓடி வந்திய, எவ்வளவு பணம் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த வீட்டை கொடுத்த. ரொம்ப அக்கறையா உனக்காக பேசிக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா மைனி பைனின்னு கிடக்க.
இங்க பாரு ஒய், வார்த்தையை அளந்து பேசும்.
நான் எப்படி பேசணும்னு நீ ஒண்ணு எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்ல. இவ எங்க வீட்டு புள்ள, எங்க வீட்டுல இருந்து ஓடியே வந்துட்டா.
நிம்மதி இல்லாத இடத்துல இருந்து ஓடி வந்திருப்பா.
ஆமா, நீ கண்டியோ எங்க வீட்டுல இவளுக்கு நிம்மதி இல்லன்னு. எங்க வீட்டு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு?
மைனி, மைனி,
வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்க. மைனி பைனிட்டு கிடந்தா வாயை உடச்சிருவோம் டி. ஓடுகாலி நாய வீட்டுல இருந்து ஓடிய வந்துகிட்டு எவகிட்ட இல்லாம பேச்சு வாங்க வைக்க பத்தியா? இருக்குட்டி, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாரு.
இங்க பாரு ஒய், எங்க வீட்டு பிள்ளை அனிதாவை என்கிட்ட விட்டுட்டு போயிரு, இல்லன்னு வச்சுக்க உன் மரியாதை கேட்டுரும் பாத்துக்க.
என்னது, இவள உங்ககிட்ட விட்டுட்டு போலன்னா மரியாதை கெட்டுருமா?
ஆமா, மரியாதை கேட்டுரும் பாத்துக்க. சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே, சீக்கிரமா வா.
எவா உனக்கு அடியால கூப்பிடுதியா?
இங்க பாரு ஒய், அவ இவன்லாம் பேசிக்கிட்டு இருந்துரு, மரியாதை கேட்டுரும் பாத்துக்கிடுங்க.
மரியாதை என் பெரிய மரியாதை. மரியாதைய பத்தி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்னடி தகுதி இருக்கு? அடுத்த வீட்டு பிள்ளைய வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு மரியாதையாம்ல. ஹம், மரியாதை அங்கிருந்து கிளம்பிருப்பதுக்க. இல்லன்னு வச்சுக்க போலீஸ கூப்பிட்டு உங்க எல்லாரையும் ஜெயிலுக்குள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்ட வச்சிடறோம், ஜாக்கிரதை.
போலீஸ் தானே கூப்பிடும், முதல்ல அதை செய்யும். போலீஸ் வந்தா எங்களுக்கு ஒண்ணும் பயம் இல்ல, எங்களுக்கும் பேச தெரியும். விருப்பம் இல்லாத பிள்ளைய கடத்திட்டு போறாரு, விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ண போறாருன்னு நாங்களும் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தெரியும் யாரு ஜெயிலுக்குள்ள கம்பி என்ன போறா, யாருக்கு முட்டிக்குள்ள உரிய போகுதுன்னு.
ஹம், எவனே தெரியாது, வாங்கிட்ட நின்னு எனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
இங்க பாரு ஒய், நான் யாரா வேணாலும் இருந்துட்டு போறேன், மரியாதையா அனிதாவை என் கூட அனுப்பி வை.
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன டீ, உன் பேச்ச நான் என்னத்துக்கு கேட்கணும்? அனிதா என் அக்கா அம்மாவ, அவளை கல்யாணம் பண்ணக்கூடிய உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் போட்டு வாங்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு? சொல்லி வை இவகிட்ட நான் எவ்வளவு பெரிய கோவக்காரன்னு.
மாமா, மாமா, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க மாமா. உங்க கால்ல விட விழுந்து மன்னிப்பு கேக்க. நான் வீட்ல இருந்து ஓடி வந்ததுல தப்புதான். உங்களை கல்யாணம் பண்றதுல எனக்கு துளி அளவு கூட விருப்பம் இல்ல மாமா. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
வாயை மூடிட்டு பேசாம இருட்டி. இவ்வளவு எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தாளுவளோ? அம்மா ஒருத்தன் கூட ஓடி வந்தியே, அவன் எங்க டீ?
இங்க பாரு ஒய், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. உமர் இஷ்டத்துக்கு எல்லார பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீ இப்ப நான் சத்தம் போட்டு ஊரை கூட்டுனேன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். எல்லாருமே சேர்ந்து உமரை கும்மி எடுத்து விடுவாங்க.
ஓஹோ, நான் ஒன்னும் பயந்தாங்குழி இல்ல டீ, என்ன பயமுறுத்ததுக்கு. ஊரை தானே கூட்டுட்டி, நான் சொல்லுவேன் என் அக்கா அம்மாவள இவ கடத்தி வச்சிருந்தான்னு.
மாமா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா. மைனி என்ன கடத்திலாம் வைக்கல, அவங்க வீட்லதான் நான் நல்லபடியா இருக்கேன். என்ன விட்டுருங்க மாமா.
வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்கா, இல்லைன்னா செவுட்ட பேத்துறோம் டீ.
ஆமா, செவுட்ட பேப்பிரு. அனிதா, நீ என் கூட வா. மைனி, என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க மைனி. எங்க மாமா கூட எல்லாம் எங்க வீட்டுக்கு போக முடியாது.
என்ன டீ அழுது நடிச்சுக்கிட்டு இருக்க?
மாமா, மாமா, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கிடுங்க. என் கையை விடுங்க, நான் உங்க கூட எல்லாம் வர மாட்டேன். மைனி, மைனி, தயவு செஞ்சு எங்க மாமா கூட மட்டும் என்ன அனுப்பிடாதீங்க மைனி. நான் உங்க கூடயே வரேன்.
ஆமா, யாரு எவருன்னே தெரியாது, அவங்க வீட்டுக்கெல்லாம் போவியா? உங்க அம்மா வீட்டுக்கு நீ வரமாட்டியாடி? எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிருட்டி உனக்கெல்லாம். மரியாதையா என் கூட வந்துரு, இல்லன்னு வச்சுக்க.
வரமாட்டேன், வரவே மாட்டேன். உமருக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? வரமாட்டேன்னு சொல்லுத பிள்ளைய கைய பிடிச்சு இழுத்து கூப்பிட்டு நடக்கிறீரு.
இங்க பாரு, உன்கிட்ட பேசணும்லாம் எனக்கு அவசியம் இல்ல. நீ யாரு எவருன்னே எனக்கு தெரியாது டி.
உமர்கிட்ட எனக்கு மட்டும் என்ன பேச்சு? அனிதா நீ வா என் கூட.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொழுப்ப பாரு இவளுக்கு.
மாமா மாமா என் கைய விடுங்க மாமா, நான் உங்க கூட வர மாட்டேன்.
என்னது வரமாட்டியா?
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு சீக்கிரமா வா.
உன்கிட்டலாம் எனக்கு என்ன டி பேச்சு வேண்டி கிடக்கு?
ஆ, ஆ, அடிக்காதீங்க மாமா. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு பிள்ளைய அடிப்பீரு.
எங்க வீட்டு விஷயத்துல தலையிட்ட உனக்கு இதுதான் கெதி.
ஐயோ ஐயோ மைனி
மைனியாவது பைனியாவது சொந்தம் கொண்டாடிட்டு கிடக்கல்ல, வாட்டி முதல்ல நீ.
மைனி மைனி
ஹம், எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல அந்த சொந்தம் எல்லாம், மைனி பைனின்னுகிட்டு.
chinna ponnu அடிச்சா லக்கி பிரைஸ், அதிர்ஷ்டக்கார ஆளு. சாதிச்சிட்டேன், நான் சாதிச்சிட்டேன், நினைச்சத சாதிச்சிட்டேன். என்னை யாருன்னு நினைச்சிய?
ஏ பேயி, ஏ பேயி நில்ல, எங்க ஓடுவ?
மறுபடியும் அதே குரல். இந்த நெட்டச்சி நம்மள பார்த்து பயந்து ஓடிடுவான்னு பார்த்தா இப்ப கடைசியில என்னையே துரத்திட்டு வராள. உன்கிட்ட சிக்க மாட்டேன்டி, என்ன யாருன்னு நினைச்ச?
ஏ பேயி, ஏ பேயி நில்லு மரியாதையா.
அடியே அடியே, என்னையே பயமுறுத்துவியா? இப்படி பயம் காட்டுனான்னு வச்சுக்க, உன்னையே நான் பேய் பிடிச்சிருவேன் பாத்துக்க.
பேய் புடிச்சிருவியா? நான் உன்னை பிடிக்கதான் வந்திருக்கேன்.
இங்க பாரு, உங்களை சாமர்த்தியத்துல என்கிட்ட காட்டாத பாத்துக்க. அப்புறம் அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்னது உனக்கே தெரியாதா? அப்ப யாராவது உனக்கு சொல்லி கொடுக்காவளா? இவ்வளவு பணத்தை ஆட்டைய போட்டுட்டு வாரியா, இந்த பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போற?
நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்னத்துக்கு டி? போட்டி இங்க இருந்து, இல்லனா பேய் பிடிச்சிருவேன் உன்னை. அப்புறம் இப்படி எல்லாம் போஸ் கொடுத்துட்டு நிக்க முடியாது, தெரு தெருவா அலைவட்டி.
பேய் பிடிச்சா நான் தெரு தெருவா அலைவனா?
ஆமா, நான் இப்ப தெரு தெருவா உலாவுற மாதிரி பேய் பிடிச்சா நீ தாண்டி தெரு தெருவா அலைவ. ஏன் சின்ன பொண்ணு, இந்த நேரத்துல என்னத்துக்கு நடு தெருவுல நின்னு சத்தம் போட்டு கிடக்க?
ஏ வனஜா பாட்டியோ, இங்க பாருங்க, உங்க முன்னாடி ஒரு பேய் நிக்கி.
பேயா? ராத்திரி சமயத்துல சும்மா உளறிட்டு கிடக்காத சின்ன பொண்ணு, வீட்டுக்கு போ.
ஏ பாட்டியோ, உங்க கண்ணு முன்னாடி நிக்கி பாருங்க, தலையில வர பண பைய வச்சிருக்கு.
ஆத்தாடி, அட ஆமா, தலையில ஒரு பெட்டி வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளை உருவம் நிக்க.
ஏ பாட்டியோ, அந்த பேயி பணத்தை தூக்கிக்கிட்டு தப்பிச்சு ஓடலாம்னு பாக்கு, அதை விட்டுறாதிய, புடிங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்லுற? பேய நான் பிடிக்கணுமா?
ஏ பாட்டியோ பயப்படாதியோ, அதான் நான் நிக்கும்ல, பேய புடிங்க, விட்டுறாதிய.
நீ இருப்பம்மா, பேய பிடிச்சா நான் இருப்பனா? ஏடி நெட்ட குக்கி, இப்படி எல்லாம் போட்டு என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்காத. வழிய விடுங்க, நான் எங்க வீட்டுக்கு போட்டு.
என்னது வீடா?
ஆமா, உங்களுக்கெல்லாம் வீடு இருக்குல்ல, அதே மாதிரி எனக்கு வீடெல்லாம் இருக்காதா? நான் போகணும் டி. சாத்தாடி, பேயெல்லாம் கருப்பு வெள்ளை உருவத்துல அப்படியே புகையா பூ விடுதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி நடு தெருவுல பெட்டியை தலையில வச்சுக்கிட்டு பாடு பேசும்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையா. சின்ன பொண்ணு சொன்னது சரிதான். இதுல ஏதோ ஒரு வேண்டாத்தன வேலை இருக்கா. பணத்தை களவாங்கிட்டு ஓடுதுன்னா இது சரியில்லையே.
ஏ பேய், மரியாதை அந்த பையன் என்கிட்ட தந்துரு.
ஓட்டி தூர உன்கிட்ட தரதுக்காட்டி நான் பெட்டியை தூக்கிட்டு வந்தேன். மரியாதையா போயிரு பத்துக்க. எவ்வளவு கொழுப்பு ஊருக்குள்ள வந்து, அதுவும் நடு ராத்திரி கூட ஆகல, பத்து மணி கிட்ட தான் ஆகுது. பணத்தை களவாங்கிட்டு போவ. ஏ பேயி, ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, பேய புடிச்சிட்டே ஓடியா. ஐயோ, ஒண்ணு கூட்டிட்டாவளே. ஐயோ, ஐயோ, நொய்யனுகிட்டு பேய் பணத்தை கொண்டா என்கிட்ட. ஆ, அந்த பேயவே அடிச்சு போட்டியாடி. ஏடி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
பேய் மரியாதையா சொல்லு, உன்னை யாருங்க அனுப்பி விட்டது?
சின்ன பொண்ணு கேட்கல, மரியாதையா பதில சொல்லு. நீ என்ன ஊரு பேய்? எந்த ஊரு பேய்க்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாத்தாடி, மூக்குலயே குத்து விட்டுட்டாளே. ஏடி, ஷூ போட்டிருக்க, சாக்ஸ ஒழுங்கா நீ துவைக்க மாட்டியாடி. காலை எடுடி, நாத்தம் குடல புடுங்குது. யாத்தாடி, மூக்கு அரிக்க மாதிரி இருக்க. கிறுக்கி, என்ன மூக்கு அரிக்கி, மூக்குல கொண்டு காலை கொண்டு வச்சு விட்டாளே.
நாலு முடி.
ஐயோ, அந்த வெள்ளை துணி எங்க போச்சு? அட பேதில போவ நீ ஆடி. எத்தை எத்தை எத்தை, ஆசீர்வாதம் பண்ணுங்க தே. ஆசீர்வாதமா? அடி கேடு கட்டவளே, இவ்வளவு நேரமா பேய் வேஷம் போட்டது நீ ஆடி. எத்தை எத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கேடுகிட்ட நாலு முடி எல்லாம் உன் வேலையா?
சின்ன பொண்ணு, எது வேணாலும் நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிடலாம். இந்த கை கலப்பெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
என்னது பேசி தீர்த்துக்கிடணுமா?
ஆ ஆ சின்ன பொண்ணு அடிக்காத.
உன்னை தீர்த்துக்கிட்டு தம்பி நான் பேசவே போறேன்.
இது இது இந்த பைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போகத்தே. என்னட்டு சொல்லுற? பைய தூக்கிக்கிட்டு நான் வீட்டுக்கு போகணுமா? ஆமாத்தி, நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாத்தணும்ல. இது உங்ககிட்ட நான் பத்து லட்சம் ரூபான்னு சொன்னேன். ஆனா அதுல கூட குறைச்சி கொஞ்சம் பணம் இருக்குதே. இந்த பைய தயவு செஞ்சு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருங்க. ஆ ஆ சின்ன பொண்ணு அடிக்காத. நான் தான் எங்க மாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்ல. முதல்ல எங்க மாமியார வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீ பேசிட்டு என்ன தீப்பியா இல்லனா தீர்த்துக்கிட்டு பேசுவியா, எல்லாம் உன் இஷ்டம்.
ஓஹோ, நாலு மணி அவ்வளவு உசாரானாலே நீ? வாசியில அவ நாலு வீட்டுல சோத்த வாங்கி தின்னுகிட்டு இருந்தா, இப்போ வாசியில பணத்தை அடுத்தவங்க கிட்ட இருந்த ஆட்டையா போட்டு உன் மாமியார்ட்ட கொடுத்து அனுப்பலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஏட்டி, இவ பேச்செல்லாம் கேட்காதிய. இந்த பைய தூக்கிக்கிட்டு போங்கதே. ஏட்டி, நீங்களுமே என்ன மட்டும் அடிக்கிய? வாய மூடிட்டு விளக்கெண்ண.
அப்படிதான்.
என்னது விளக்கெண்ணையா?
எத்தே, நான் உங்க மருமவ. மருமவளா மருமவ. அடியே உன்னை குருமா வச்சு போடாம்டி.
பத்து லட்சத்துல கடைசி சீரோவை அழிச்சிரு, அப்புறம் ஒரு லட்சத்துல கடைசி சீரோவை அழிச்சிருன்னு சொல்லும் போதே நினைச்சேன் இது நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தரோட தில்லாலங்கடி வேலைதான்னு.
சின்ன பொண்ணு, அது பேரம் பேசினா முன்ன பின்ன இருக்கதானே செய்யும்.
பாரு நாலு முடி, நீ பண்ணின வேலைக்கு உன்னையெல்லாம் சமாதியாக்கி இருக்கணும், இல்லைன்னா போகில போட்டு கொளுத்தி இருக்கணும்.
chinna ponnu, பொங்கலே முடிஞ்சு போச்சு. இனி போகி பண்டிகை என்னத்துக்கு? என்னது போகி பண்டிகை என்னத்துக்கா? இன்னைக்கு தான் நான் உன்னை கொளுத்த போறேன்ல டி. இன்னைக்கு தான் எங்களுக்கு போகி பண்டிகை. அடியே, இப்படி தில்லாலங்கடி வேலை பார்த்து அடுத்தவங்க கிட்ட களவாண்டு தரது காட்டி நீ இந்த வாயிலாம் பேசிட்டு கிடந்த. பொங்கலுக்கு சீர்வரிசையா எங்க அம்மாவும் அப்பனும் பத்து லட்சத்தை சீர்வரிசையா கொண்டுட்டு வர போறாவோ. வாடகை வீட்டை நம்ம வேலை கொடுத்து வாங்க போறோம். உங்களுக்கு பட்டு சேலை வேணுமா வண்டி வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தியா? அடியே, இன்னைக்கு இருக்குடி, நான் தான் உனக்கு இன்னைக்கு ஏமே.
ஆமா, பத்து லட்சம் இவளுக்கு சீர்வரிசையா கொண்டுட்டு வர போறாவோ. வாசியில பக்கத்து வீட்டுல குழம்பு வாங்கி திங்கப்பட்ட நாலு முடி இவளுக்கு சீர்வரிசை ஒண்ணு கேக்கா. சீர்வரிசை அது ஒண்ணுதான் குறைச்சலு.
எது நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, அது நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. இந்த சின்ன பொண்ணு மட்டும் பேச சொல்லாதீங்க, என்ன அடிக்க சொல்லாதீங்க. சின்ன பொண்ணு, உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா இப்ப எனக்கும் என் மருமகளுக்கு தான் பிரச்சனை. அதனால நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். பாத்தியா சின்ன பொண்ணு, எங்க மாமியார் ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்காக தான் பேசுவாவோ. என்னது, உனக்காக நான் பேச போறேன்னா உன் வாயை உடைக்க போறேன் இன்னைக்கு. என்னென்னலாம் பேசுன நீ? நானும் உன் கூட சேர்ந்துலாட்டி நீ பேசின பேச்சுக்கெல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துட்டேன். என்ன சொல்லணும் முதல்ல? எது எது இப்படி எல்லாம் பேசாதே. பத்து லட்சம் கொண்டு வரட்டாலும் ஓரளவு பணத்தை தேடி கொண்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு பைய தூக்கிக்கிட்டு போயிருங்க. ஆமா, நீ அடுத்தவங்கள மிரட்டி களவாண்டுகிட்டு வருவே, நான் அதை வீட்டுல வச்சு திங்கணுமாடி.
நாலு முடி போன்ல எப்படியெல்லாம் மரகதக்கா கிட்ட பேசி மிரட்டி இருக்க.
சின்ன பொண்ணு, அதெல்லாம் என் திறமை. ஆமா, பேய் வேஷம் போட்டு ஊரை ஏமாத்ததெல்லாம் உன் திறமையாடி. எது எது பேய் வேஷம்லாம் சொல்லாதே. அது ஒரு ஃபேன்சி Dress காம்படிஷன்.
ஆமா, காம்பட்டு டீசனு.
எடி, அப்படின்னா முந்தானத்து ராத்திரி நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நட்ட நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பேய் வேஷம் போட்டு என் கனவுல என் கழுத்தை நெரிச்சது நீயாடி. இது அது நான் இல்லத்தே, அது கனவுல வந்த உண்மையான பேய். வாய மூடிடி, வாய உடைச்சிட முடியும் இன்னைக்கு பாரு உனக்கு. ஐயையோ, எங்க மாமியாரும் சொல்லதை கேட்க மாட்டேங்காவோ. வந்த வரைக்கும் லாபம்னு பைய தூக்கிக்கிட்டு ஓட மாட்டேங்காவல. இந்த சின்ன பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு என்ன போட்டு அடிச்சுட்டுல கிடக்காவோ. இனி யாரையும் நம்ப கூடாது. நம்ம தான் இனி புத்திசாலித்தனமா நடந்துக்கிடணும். பேசாம பைய தூக்கிக்கிட்டு நம்ம நைசா எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். பத்து லட்சத்துக்கு ஆசைப்பட்டேன், கடைசியில ஜீரோ ஜீரோ எல்லாம் அழிச்சு போக பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கி. பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிறதெல்லாம் சும்மாயா?
நாலு முடி பைய தூக்கிக்கிட்டு ஓடலாம்னு பாக்கியோ?
ஆமா சின்ன பொண்ணு, எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் நடிச்சிருக்கேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட என் கையில கிடைக்கப்படாதா?
ஆமாமா, பத்தாயிரம் ரூபா தானே, தூக்கிட்டு போ. பை நிறைய சாணி வரட்டி இருக்கு, எல்லாத்தையும் அடுப்புல வச்சு கொளுத்து, அதுக்கு மேல நீயும் ஏறி நின்னுக்க.
என்ன
ஆமா, அதுவும் உங்க வீட்டுல உங்க மாமியார் ரெடி பண்ணி வச்சிருந்தாவல்ல ஸ்பெஷல் சாணி வரட்டி, அதுதான் தூக்கிட்டு ஓடு.
ஏட்டி என்னையாட்டி ஏமாத்துன? இன்னைக்கு உன் சங்க நெரிக்காம விட மாட்டேன்டி. இன்னைக்கு உனக்கு யமன் நான் தான்டி. ஐயோ எத்தே.
அட நாலு முடி ஓசில நாலு வீட்டுல குழம்பு வாங்கி திங்கிறதுக்கு என்னென்ன காரணம் சொல்லலாம்னு யோசிப்பாவோன்னு பார்த்தா பத்து லட்சம் ரூபாய பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு மரகதக்கா கிட்ட எப்படியெல்லாம் போன் பண்ணி மிரட்டி இருக்காவோ. அதான் நான் பார்த்தேன், மாமங்காரன் அந்த பிள்ளைய தூக்கிட்டு ஓடுதான், இவ பெட்டியை தூக்கிட்டுலாம் ஓடி வந்தா. அப்பமே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. நாலு முடி, இனி உன் சோழிய உன் மாமியார் பாத்துக்கிடுவாவோ. கையில இன்னொரு நேரம் கிடைச்சான்னு வச்சுக்க, உன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன் சாக்கிறத. யாத்தாடி இந்த நாலு முடிக்கு என்ன நடிப்பு. நாலு முடி கதையா அவ மாமியார் பாத்துக்கிடுவாவோ. நம்ம போய் மரகதக்காவை பாப்போம். ஏக்கா ஏக்கா
chinna ponnu, chinna ponnu,
ஏக்கா ஏக்கா என்னாச்சுக்கா உனக்கு?
chinna ponnu, chinna ponnu,
ஏக்கா ஏக்கா என்னக்கா முகம் எல்லாம் ஒரே காயமா இருக்கு, என்னாச்சுக்கா உனக்கு?
chinna ponnu, நம்ம அனிதாவ அவ மாமங்காரன் என்ன அடிச்சு போட்டு தூக்கிட்டு போயிட்டான் chinna ponnu.
என்னக்கா சொல்லுத? ஒன்னு அந்த ஆளை அடிச்சு போட்டு அனிதாவை தூக்கிட்டு போயிட்டானா?
ஆமா chinna ponnu, நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், என்னால முடியல. என்னையும் அடிச்சு போட்டு அந்த பிள்ளையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டான். நான் உன்னையும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், நீதான் வரவே இல்ல. chinna ponnu, அனிதாவை எப்படியாவது காப்பாத்தியாகணும் chinna ponnu. ஆமா, அந்த பிள்ளை வாய் நிறைய மைனி மைனி என்ன காப்பாத்துங்கன்னு வேற சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னால முடியல chinna ponnu, அவளை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்.
அக்கா அந்த ஆளு எந்த பக்கம் போனாருன்னே தெரியலையே.
இந்த பக்கமா தான் போனோம் chinna ponnu. எனக்கு என்னவோ மனசுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏக்கா இந்த பக்கமா போனோம்னா அந்த ஆள் வீட்டை நம்ம எப்படிக்கா கண்டுபிடிக்க?
chinna ponnu, எப்படியாவது அனிதாவை காப்பாத்தணும் chinna ponnu.
அக்கா ஏக்கா நீங்க முதல்ல எந்திரிங்கக்கா, வீட்டுக்கு போவோம், முகமெல்லாம் ஒரே காயமா இருக்கு.
எனக்கு ஒண்ணு இல்ல chinna ponnu, அனிதாவை தான் எப்படியாவது காப்பாத்தணும்.
அக்கா ஏக்கா நீ முதல்ல வாக்கா, வீட்டுக்கு போவோம்.
இல்ல chinna ponnu, எனக்கு ஒண்ணு இல்ல, அனிதாவை காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
ஏக்கா ஏக்கா கண்ணு முழிச்சு பாருக்கா.